உங்கள் Honey Bee தமிழருவியில் தினமும் திருக்குறளில் ஒரு அதிகாரத்துடன் சந்திக்கப் போவது நான் உங்கள் சிட்டு
மற்றும் ஹனி. இருங்க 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 இருங்க, குறளை பார்க்கறதுக்கு முன்னாடி முதல்ல சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்ப வாங்க திருக்குறள் பார்ப்போம்.
குறள் எண் 341. யாதனின் யாதனின் நீங்கியான் நோதல் அதனின் அதனின் அலன்.
பொருள்: ஒருவன் பல வகையான பற்றுகளில் எந்த ஒன்றை விட்டுவிட்டாலும் குறிப்பிட்ட அந்த பற்று காரணமாக வரும் துன்பம் அவனை அணுகுவதில்லை.
குறள் எண் 342. வேண்டினுண் டாகத் துறக்கத் துறந்த பின் ஈண்டியற் பால பல.
பொருள்: ஒருவனை துன்பம் துளைத்தெடுக்காமல் இருக்க எல்லாம் இருக்கும் போதே அவற்றை துறந்து விடுவானேயானால் அவன் உலகில் பெறக்கூடிய இன்பங்கள் பலவாகும்.
குறள் எண் 343. அடல் வேண்டும் ஐந்தன் புலத்தை விடல் வேண்டும் வேண்டிய வெல்லாம் ஒருங்கு.
பொருள்: ஐம்புலன்களையும் அடக்கி வெல்வதும் அப்புலன்கள் விரும்புகின்றவற்றையெல்லாம் விட்டுவிடுவதும் துறவுக்கு இலக்கணமாகும்.
குறள் எண் 344. இயல்பாகும் நோன்பிற்கொன் றின்மை உடைமை மயலாகும் மற்றும் பெயர்த்து.
பொருள்: ஒரு பற்றும் இல்லாதிருத்தலே துறவுக்கு ஏற்றதாகும். ஓன்றன் மேல் பற்று வைப்பினும் அது மேன்மேலும் பற்றுகளைப் பெருக்கி மயங்கச் செய்துவிடும்.
குறள் எண் 345. மற்றுந் தொடர்பா டெவன்கொல் பிறப்பறுக்கல் உற்றார் குடம்பும் மிகை.
பொருள்: பிறந்ததால் ஏற்படும் துன்பத்தை போக்க முயல்கின்ற துறவிகளுக்கு அவர்களின் உடம்பே மிகையான ஒன்றாக இருக்கும்போது அதற்கு மேலும் வேறு தொடர்பு எதற்காக?
குறள் எண் 346. யானென தென்னுஞ் செருக்கறுப்பான் வானோர் குயர்ந்த உலகம் புகும்.
பொருள்: யான் எனது என்கின்ற ஆணவத்தை அறவே விலக்கிவிட்டவன் வான்புகழையும் மிஞ்சுகின்ற உலகப் புகழுக்கு உரியவனாவான்.
குறள் 347. பற்றி விடா இடும்பைகள் பற்றினை பற்றி விடா தவர்க்கு.
பொருள்: பற்றுகளை பற்றிக் கொண்டு விடாதவர்களை துன்பங்களும் விடாமல் பற்றிக் கொள்கின்றன.
குறள் எண் 348. தலைப்பட்டார் தீரத் துறந்தார் மயங்கி வலைப்பட்டார் மற்றையவர்.
பொருள்: அரைகுறையாக இல்லாமல் அனைத்தும் துறந்தவர்களே உயர்ந்த நிலையை அடைவார்கள். அவ்வாறு துறவாதவர்கள் அறியாமை என்னும் வலையில் சிக்கியவர்களாவார்கள்.
குறள் எண் 349. பற்றற்ற கண்ணே பிறப்பறுக்கும் மற்று நிலையாமை காணப்படும்.
பொருள்: பற்றுகளைத் துறந்துவிட்டால் பிறப்பில் ஏற்படும் இன்பத் துன்பங்கள் வருவதில்லை. இல்லையேல் அந்த இன்பத் துன்பங்கள் மாறி மாறி வரக்கூடிய நிலையாமை தோன்றும்.
குறள் எண் 350. பற்றுக பற்றற்றான் பற்றினை அப்பற்றைப் பற்றுக பற்று விடற்கு.
பொருள்: எதிலும் பற்றில்லாதவராக யார் இருக்கிறாரோ அவரிடம் மட்டும் பற்றுக்கொள்ள வேண்டும். துறவரத்தினர் தம் பற்றுகளை விட்டொழிப்பதற்கு அத்தகையோரிடம் கொள்ளும் பற்றுதான் துணை நிற்கும்.
நன்றி. நாளை அடுத்த அதிகாரத்துடன் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சிட்டு.
மற்றும் ஹனி. அக்கா நன்றி குறள் சொல்லி கொடுத்ததுக்கு. பாய் ஃப்ரெண்ட்ஸ், நாளை சந்திப்போம்.